நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் சொன்னேன், நம்மளோட உடன்பிற சகோதரர் இவர் தான் நம்மளோட செய்து பாய். இவரை நம்மளோட வீடியோவில் பார்த்துருப்பீங்க அடிக்கடி. இப்போ எனக்கு வந்து இன்றைக்கு எனக்கு பர்சனலி வந்து ரொம்ப கவலையான நாள். என்னென்னா என்ன சொல்கிறேன், நண்பருங்கிறத தாண்டி அதுக்கு மேலே செல்லலாம்.
என்ன பண்ணுறது, அதாவது
ஒரு குரு இல்லாட்டி உரம்புறகா சகோதரன் செல்லலாம்.
இப்போ
அவரை வந்து நான் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா திருப்பி வருவார், ஆனால் டைம் எடுக்கும். இப்போ எனக்கு வந்து இப்போ 3 வருஷத்துக்கு மீறிக்கு, 3 வருஷம் மீறிக்கு தானே செய்து பாய், ஒரு 3 வருஷம்
நம்ம பழகுனது வந்து 3 வருஷம் இல்லை, 4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
4 வருஷம் 4 வருஷத்துக்கு முதல் சோசியல் மீடியாவில் மீட் ஆகி பழகி இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து எந்த டைமில் கோல் அடித்தாலும் எந்த டைமில் பேசினாலும் கூப்பிட்டாலும் என்ன டவுட்டுண்டாலும் நமக்கு செல்லுவார், ஹெல்ப் பண்ணுவார். நான் வந்து அவரை நான் ரொம்ப மதிக்கிறேன். ஒரு நண்பருக்கு மேலே வச்சு தான் நான் பார்த்துருக்கேன் இவ்வளோ காலமும். ஆனால் எனக்கு இன்றைக்கு வந்து கொஞ்சம் இந்த ஒரு கவலையான இது நான் கத்தார் போகிறாரு. ஆனால் நான் மீட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ், சூன், வெரி சூன். கொஞ்சம் சின்ன ஒரு இடைவேளை, கிட்டத்தட்ட 13 வருஷம் வந்து ஒரு வீட்டில் ஹவுஸ் டிரைவராக இருந்து சோசியல் மீடியாவில் நான் இந்த அளவுக்கு ஒரு இடத்துல வந்திருக்கிறேன்டா, அதுக்கு முக்கிய பங்கு வந்து நம்மளோட செய்து பாய்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
செய்து பாய் ஏண்டா நான் இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த ஃபீல்டில் இருக்கிறவர்களுக்கு நல்லது கெட்டது இருக்கும். இந்த மனம் தளர்ந்து போகிற டைமில் வந்து உற்சாகமாக ஒரு உண்டுகோலாக இருந்தது வந்து நான் கண்டிப்பாக செல்வேன் செய்து பாய் தான். ஆனால் இந்த ஃபீல்டில் வந்து எத்தனை பேர், நிறைய பேர் வந்து இருக்காங்க. சும்மா வெறும் பேச்சுவார்த்தையாக செல்லுவாங்க, ஹெல்ப் பண்ணுறேன்னு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்ட்டு. ஆனால் உண்மையிலே வந்து ஹெல்ப் பண்ணினது வந்து நிறைய விஷயங்களில் வந்து செய்து பாய், அது மறக்கல. ஆனால் எனக்கு ரொம்ப கவலை செய்து பாய் போகிறது வந்து. அவர் போய் நல்ல நாட்டிலேருந்து ஃபேமிலியோட சந்தோஷமாக ஃபேமிலி பிள்ளைகளோட இருந்துட்டு திருப்பி வரணும். அடுத்த அவதாரம் எடுத்து அடுத்த ஒரு ரூபத்தில் பார்ப்பீங்க நம்மளோட செய்து பாயை. இப்போ அவர்கிட்ட கேட்பேன், நாம இவ்வளோ காலம் இருந்தார் ஒரு வீட்டில், நல்லது கெட்டது அவர் அனுபவங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் செய்து பாய், உங்களோட அனுபவங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம ஃபைரோஸ் வியூ சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம ஃபைரோஸ் வியூ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபைரோஸ் பாய் வந்து என்கிட்ட கேட்டார், உங்களுடைய 13 வருஷ அனுபவத்தை வந்து என்ன வருது, உங்களுடைய 13 வருஷ அனுபவத்தை வந்து ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு ஹவுஸ் டிரைவராக இருந்து என்னுடைய 13 வருஷ எக்ஸ்பீரியன்ஸு, 13 வருஷ அனுபவம், 13 வருஷத்தில் எவ்வளவு இன்பங்கள், துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் எவ்வளவுக்கு நான் அனுபவித்து நான் கடந்து வந்தேன். அதுபோக என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் நான் வந்து எவ்வளவு நல்ல விஷயங்களை வந்து நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள், இப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபால் வந்து என்ன அப்படின்னாக்கா, நம்ம எதெல்லாம் மிஸ் பண்ணோம், அந்த வீட்டு டிரைவருக்கு வந்துட்டு எதெல்லாம் மிஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஸ்ட்டு வந்து ஃபேமிலியை நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னாக்கா சாப்பாடு மிஸ் பண்ணுவோம்.
மூணாவது என்ன அப்படின்னா உறவினர்கள். நாலாவது என்ன அப்படின்னாக்கா, இப்போது ஒரு தந்தையாக வர்றாரு, கல்ஃபுக்கு வர்றாரு அப்படின்னாக்கா தான் பெற்ற குழந்தைய கையில் ஏந்தி வாங்க முடியாது. அது ஒரு கவலை வந்து பயங்கர ஒரு கவலையாக இருக்கும். அந்த ஃபீல் வந்து உண்மையிலே வந்து அதாவது அவங்களுக்கு ஒவ்வொரு டிரைவர்மார்களுக்கு அமையக்கூடிய ஓனர்கள் பொறுத்து இருக்குது. நல்ல ஓனர்னாக்கா டக்குன்னு டிக்கெட்டை போட்டு நீ போயிட்டு உன் ஃபேமிலியை பார்த்துட்டு உன் குழந்தைய பார்த்துட்டு வான்னு சொல்லிடுவாங்க. இதே கொஞ்சம் அப்படி இல்லாத ஓனராக இருந்தார் அப்படின்னாக்கா, ஓகே நீ வந்து நான் காசு தரேன் நீ அனுப்பிவிடு அப்படின்னு. அதுக்கப்புறம் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே கண்டுக்கிற மாட்டாங்க. சரி ஓகே நீ வேலைக்கு வந்துட்ட, நீ 2 வருஷம் கழிச்சு தான் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஃபீலாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து ஒய்ஃபோடைய சீமந்தம் இதுகெல்லாம் வந்து பார்க்க முடியாத கணவன்மார்கள் வந்து எவ்வளவோ பேர் வந்து தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஃபீலாக இருக்குது. அதுபோக இது கவலைகள். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஹவுஸ் டிரைவரில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சில வீட்டில் டயத்துக்கு டைம் கொடுத்துருவாங்க, சில வீட்டில் காசு கொடுத்துருவாங்க, சில வீட்டில் வந்து வீட்டில் சாப்பாடு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம போயிட்டு வெயிட் பண்ணுறோம் இல்லையா, அந்த வெயிட் பண்ணுற நேரத்தில் சாப்பாடு கிடைக்காது, தண்ணி கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்படுவோம், கையில் ஒரு ரூபா இருக்காது, எல்லாத்தையும் ஊருக்கு அனுப்பி வச்சுருவோம். அப்படிலாம் இருக்கும்போது ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதாக இருக்கும் வெளிநாட்டில். அப்படி ஒரு சூழ்நிலை. இதை விட கொடுமையானது என்ன அப்படின்னாக்கா வீட்டில் வேலை பார்க்குற ஹவுஸ்மேட்டு அவங்களுக்கு வந்து இப்போ டிரைவராவது வெளியில் போயிடுவோம், இப்போ நம்மளாவது வெளியில் போயிடுவோம், ஃப்ரெண்ட் ரூமை தேடி போயிடுவோம், இல்லை ஃப்ரெண்டுகிட்ட போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருவோம், இல்லை ஃப்ரெண்டை போய் பார்த்துருவோம், நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் அந்த ஹவுஸ்மேட் இருக்காங்க தெரியுமா, உண்மையிலே அவங்களாம் வந்து ரொம்ப ரொம்ப பாவம். அவங்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னாக்கா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். கத்தாரை பொறுத்தளவு உங்களுக்கே தெரியுங்க, குவைத்துனாக்கா வெள்ளிக்கிழமை லீவ் கொடுப்பாங்க, வெளியில் போவாங்க வருவாங்க. ஆனால் வந்து கத்தாரை பொறுத்தளவு அந்த மாதிரிலாம் கிடையாது, கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சு தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களால வெளில போக முடியாது. காசு அனுப்ப போனாலுமே ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே போயிட்டு அனுப்பிட்டு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே வந்துடணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அது போக சாப்பாடெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த முதலாளி அம்மாமார்கள்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் இவங்க சாப்பிட்ற மாதிரியா இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா சாப்பிட்டு சாப்பிடாத மாதிரியே வந்து சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு ஹவுஸ்மேட்டு இருக்காங்க. டிரைவர் பக்கம் பார்த்தாக்கா இந்த பக்கத்தில் இப்படி இருக்கிறாங்க. ரோட்டில் வேலை பார்க்குறவங்க இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வேலை கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வேலை, வெயிலில் பனியில் மழையில் எல்லாமே. ஆனால் அவங்களுக்குலாம் வந்து ஒரு டைமிங்னு ஒன்று இருக்குது. இப்போ காலைல 7 மணிக்கு வர்றாங்க அப்படின்னாக்கா வெயில் டயத்தில் 12 மணி 12 மணி 1 மணிக்கு முடிஞ்சிடும். இதே நார்மல் டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஓவர் டைம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு இதில் வந்து போயிட்டு அவங்க ரெஸ்ட் எடுத்துருவாங்க. பட் ஹவுஸ்மேட்டு டிரைவர் அப்படி கிடையாது. அவங்க எப்போல்லாம் கூப்பிட்றாங்களோ அப்போல்லாம் நம்ம போய் வேலை பார்த்து தான் கொடுக்கணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு இது இருக்குது.
சந்தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, என்ன சந்தோஷம் அப்படின்னாக்கா, இப்போ ஹவுஸ் டிரைவரில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா விலை உயர்ந்த வாகனத்தை நம்ம வந்து ஓட்டும் போது ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ BMW, Lexus, Land Cruiser, Bentley, Ferrari, இந்த மாதிரி நிசான் பெட்ரோலு, இந்த மாதிரி வண்டியெல்லாம் காஸ்ட்லியான வண்டியெல்லாம் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதை ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்து நம்ம வந்து அதில் கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டு போகிறது தான் சந்தோஷம். அது போக வந்துக்கிட்டு இவங்க இப்போ எங்கள் வீட்டில் இருந்து முதலாளி அம்மாவோ ஓனரோ வெளில போகிறாங்க அப்படின்னாக்கா ஒரு லக்ஸரியான ஹோட்டலுக்கு போகிறாங்க, லக்ஸரியான இடத்துக்கு போகிறாங்க, விவிஐபி ஏரியாவுக்குலாம் போகிறாங்க அப்படின்னா அவங்கள போய் ட்ராப் பண்ணிவிட்டு நாங்களும் அப்படியே போயிட்டு இறங்கி அப்படியே சுற்றலாம், அங்கிட்டு இங்கிட்டு போய் பார்த்துட்டு அப்படியே சுற்றிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஹவுஸ்மேட்டு அவங்களுக்குமே வந்து சில பேருக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகிறது மாதிரியே இருக்குது. ஹவுஸ்மேட்டு சில பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே இப்போ சமைக்கிறவங்க இருக்கிறாங்க, இந்த கிளீனிங்க்கு வந்தவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அவங்களால வெளியில் போக முடியாது, நாலு பேரை பார்க்க முடியாது. தமிழ்காரங்களை பார்த்தாக்கா ரொம்ப ஆசையாக இருக்கும், ஐயோ அவங்க தமிழில் பேச மாட்டாங்களா அப்படின்னு. நம்ம கூட வேலை பார்க்குறவங்க தமிழ்காரவங்களாக இருந்தாங்கன்னா பரவாயில்ல, பட் அவங்களுமே வந்து வேறு நாட்டுக்காரவங்க, தெலுங்கு, அந்த தெலுங்கு மலையமா எனக்கு தெரிஞ்சு கேரளாக்காரவங்க அந்த அளவுக்கு இல்லை, ஏதோ அத்தி பூத்த மாதிரியே ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஹவுஸ்மேட்டில், அந்த அளவுக்கு கிடையாது. இப்படியெல்லாம் வந்து இங்கே வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. நான் என்னுடைய தரப்பில் இருந்து என்னுடைய சார்பாகவும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, வெளிநாட்டுக்கு வாங்க, ஆனால் சுற்றி பார்க்குறதுக்கு மட்டும் வாங்க. வேலைக்குன்னு வந்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு அந்த படித்ததுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்துடுங்க. கம்பெனிக்கோ இல்லை வந்து டைம் டு டைம் வேலைக்கோ அந்த மாதிரி வந்துடுங்க. பட் வீட்டுக்குன்னு சொல்லும்போது கொஞ்சம் நமக்கு ரொம்ப கவலையை தான் கொடுக்குமே தவிர, கவலை கண்ணீர் மட்டும்தான் நமக்கு வருமே தவிர அதில் எதுவுமே இருக்காதுங்க. இதுதான் ஒரு ஹவுஸ்மேட்டு house driver எப்படி அப்படின்னாக்கா, ஒரு என்ன சொல்கிறது, தூரத்தில் எரியிற மெழுகுபத்தி மாதிரி தான். அது வெளியில் தூரத்துலேருந்து பார்க்கும்போது வெளிச்சம் நல்லா பிரகாசமாக இருக்குது. ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா அது எவ்வளோ உருகி உருகி வெளிச்சத்தை தருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அது. இதுதான் உண்மையே ஹவுஸ் டிரைவரு ஹவுஸ்மேட்டை பொறுத்தளவு. ரொம்ப ஒரு அதாவது அதுக்கு ஏமாந்து இதுக்கு ஏமாந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்ல சாப்பாடுக்கு ஏமாந்து, நல்ல இதுக்கு ஏமாந்து, அதை பார்க்க முடியாமல் இதை பார்க்க முடியாமல், அதை நல்ல ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியல. ஜஸ்ட் வீடியோ காலில் தான் நம்ம பேசுவோம், வீடியோ காலில் தான் நம்ம பார்ப்போம், வீடியோ காலில் தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? நம்ம வந்து உறவுகளை வந்து எந்த ஒரு உறவாக இருந்தாலும் டக்குன்னு தூக்கி போட்டுறக்கூடாது, டக்குன்னு இது பண்ணிடக்கூடாது. உங்கள் கூட இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணுற மாதிரியாக நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் கீழே விழுந்தா அவங்க தான் வந்து உங்களை தூக்கணும், அவங்க கீழே விழுந்தாங்கன்னா நீங்கள் தான் அவங்கள போய் தூக்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது.
இப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. நிறையா சொல்லலாம், ஆனால் நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன் இப்போது. அதனால் எனக்கு தெரிஞ்ச சில நல்ல கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தையும் அந்த மாதிரி விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஊருக்கு போகும்போது சில ஓனர்மார்கள் வந்து அவங்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5000 ரியால் 10,000 ரியால் இப்படி கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. சில பேர் வந்துக்கிட்டு ஒரு 1000 ரியால் இல்லை வந்து சம்பளத்தை மட்டும் கொடுத்து முடிச்சுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கிறேன்னு வர்ற வீட்டில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. ஸ்டார்டிங்கில் வேலை கொஞ்சம் அதிகமாக பார்க்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு சரியாயிரும், கவலைப்படாதீங்க. இது வந்து எதுக்கு யாருக்கு சொல்ல வர்றேன்னாக்கா புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து வெளிநாட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னாக்கா டக்குன்னு நம்மளால் நினச்ச நேரத்துக்கு ஊருக்கு போக முடியாது. அதாவது வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். கம்பெனியில் உள்ளவங்களுக்கு நம்ம என்ன எமர்ஜென்சியோ ஒரு 10 நாள் போட்டு கூட டக்குன்னு போயிட்டு கூட வந்துடலாம் நம்ம காசை போட்டுக்கிட்டு. ஆனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீ இப்போ தான் வந்திருக்க, உனக்கு 2 வருஷம் ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், அதை இதுன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அதனால் வந்து நான் வீட்டை பற்றி நான் குறை சொல்ல வரல, வீட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம வந்து சொல்கிறோம், அவ்வளவுதான். சரிங்களா? வேறு எந்த ஒருமே இல்லை. ரெண்டாவது ஹவுஸ்மேட்டுக்கு வர்றவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்க. ஆனால் வந்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் போல்டாக இருந்து பேசுகிற மாதிரியா நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். போல்டானாக்கா அவங்களுக்கு தெரியுதா, இப்போ வந்து அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து உங்களால் முடியாது, அந்த விஷயத்தை செய்ய முடியாது, ஆனால் வந்து செய்ய சொல்கிறாங்க அப்படின்னாக்கா முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிடுங்க. அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் செய்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி அது ஏதாச்சும் ஒன்று கணக்கில் ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அது உங்கள் மேலே வந்து பழி சேர்ந்துடும். அதனால் வந்து இது முடியாதுன்னா முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி விட்ருங்க, அவ்வளவுதான். வேறு எதுவும் இது பண்ணிடாதீங்க. ஆனால் ஹவுஸ்மேட்டுக்கு வர்றவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக வந்து இப்போ நீங்கள் நிறைய ஹவுஸ்மேட்டுகள் வந்து அவங்களுடைய வீடியோக்கள்லாம் நம்ம யூடியூப்பு, டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்குறோம். அழுது புலம்பி இதெல்லாம் வந்து ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்குது. அதாவது வீட்டில் நடக்கிற கெட்ட விஷயங்களும் இருக்குது, நல்ல விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்த்து கவனமாக எடுத்துக்கிறோம் மக்களை. நான் உங்களுக்கு ஒரு அண்ணனாகவும் எடுத்து சொல்கிறேன், தம்பியாகவும் எடுத்து சொல்கிறேன், மகனாகவும் எடுத்து சொல்கிறேன். ஸோ வர்றவங்க பார்த்து கவனமாக வந்துக்கோங்க, அவ்வளவுதான். சரிங்களா? நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன். உங்களுக்கு புரிஞ்சதை எடுத்துக்கோங்க, புரியாததை விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து நல்லா இதுக்காக வந்துடுங்க. இன்னும் நான் இருக்கிறது கத்தாரில் 6:30 ஆச்சு. இன்னும் ஒரு 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் தான் கத்தாரில் இருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம தாயகம் வந்து இறங்கிடுவேன். ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அடுத்த இதில் பார்ப்போம். ஃபைரோஸ் பாய் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக பழக்கம். அவர் வந்து எந்நேரம் எப்போ அவர் சொன்ன மாதிரி தான் எப்போ ஃபோன் அடித்தாலும் அவர் வந்து நமக்கு பதில் கொடுப்பாரு.
அவர் எப்போ ஃபோன் அடித்தாலும் நான் அவருக்கு பதில் கொடுப்பேன். என்னால் முடிஞ்ச சில சின்ன சின்ன விஷயத்தை வந்து அவருக்கு சொல்லிக் கொடுப்பேன். அவர் அதை ஏற்றுக்கிட்டு அதே மாதிரியே செஞ்சிருவார். இப்படி தானா அப்படி தானா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி செஞ்சிருவார். அப்படி இது பண்ணிக்கிறாரு. ஆனால் இப்போ வந்து ஆள் வந்து ரொம்ப டெவலப் ஆகிட்டாருங்க. என்னென்னா அந்த தம்பளைன் விஷயத்தில் எடுத்து பார்க்கும்போது பரவாயில்லையே, ஃபைரோஸ் பாய் வந்து நம்மளை சொன்ன அந்த இதை எடுத்துக்கிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்துட்டாரே அப்படின்ற மாதிரி. இப்போ அவரோட தம்பளைன்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க, சூப்பராக பண்ணுறாரு. அதே மாதிரி வாய்ஸ் ஓவராக இருந்தாலும் சரி, எனக்கு வீடியோ அனுப்பி விட்டு கேட்பார், செய்து பாய் இந்த மாதிரி எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து ஒரு சின்ன பிள்ளை மாதிரி தான். ஒரு எக்ஸாமுக்கு நம்ம போய் உட்காந்துருக்கோம்னா, டே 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 இந்த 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 கேள்வி வருமாடா, இதை கொஞ்சம் சொல்லிக் கொடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்து பாய் இதை போட்டால் சரியாக வருமா, இந்த மாதிரி பேசுனா சரியாக வருமா, இதுக்கு ஏதாச்சும் நீங்கள் வந்து ஒரு ரைமிங் ஒன்று வச்சுருப்பீங்களா, இந்த ரைமிங் ஏதாச்சும் சொல்லுங்கள் பாய் செய்து பாய் இப்படிலாம் சொல்லுவார். அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது நான் என்ன நினைப்பேனாக்கா, ஸோ நம்ம வந்து எக்ஸாம் எழுத போகும்போது டேய் மச்சான் மச்சான் இந்த மாதிரி இந்த எனக்கு இந்த இது தெரியலை அப்படின்னாக்கா பக்கத்தில் இப்படி சுரண்டு எனக்கு அந்த இதை சொல்லி கொடுத்துட்ற ஆன்சர் அப்படின்ற மாதிரியா நாங்கள் ஒரு கிளாஸ்மேட்டு மாதிரியா இந்த சோசியல் மீடியாவில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது நல்லா இருக்குது. ஆமாம். ஸோ ஓகே, இன்ஷால்லா துவா செய்யுங்க. நான் நல்லபடியாக போயிட்டு இறங்கிட்டு நல்ல நல்ல வீடியோக்களை போடுவேன். இப்போ ஏர்போர்ட்டில் போயிட்டு நம்ம சைது சேனலில் பர்சனலாகவும் நிறையா வீடியோ போடுவேன். சில விஷயங்களையும் நான் சொல்லுவேன். பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஓகே நண்பர்களே, நம்முடைய செய்தி பாய்கிட்ட கேட்டதுக்கு நிறையவே சொல்லிட்டார் அவர் அனுபவத்தை எக்ஸ்பீரியன்ஸு. இப்போ நாம் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம். போயிட்டு மற்றதை பார்ப்போம் வாங்க. ஓகே நண்பர்களே, ஏர்போர்ட் பார்க்கிங் வந்து இறங்கியாச்சு. நம்ம செய்து பாய் லக்கேஜெல்லாம் தூக்கி வச்சுட்டு இருக்காரு.
தம்பி வசீகரன் வைரஸ் பாய் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆமாம்,
எங்கெல்லாம் விட்டு ஜாலியாக கிளம்பிட்டு மிஸ் பண்றாராமா. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு.
வா போயிட்டு இடைய போட்டுருவோம்.
மிஸ்டர் வசீகரன் தம்பி அவர்கள் வந்திருக்கிறார்கள் செய்து பாயை அனுப்பி வைக்கிறதுக்கு.
பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தம்பி நம்ம நம்பிக்கையில தான் வந்தது. என்ன சொல்லுங்க?
ஓகே கைஸ், சைத் பாய் வந்து உள்ளுக்கு போயிட்டு லக்கேஜ் எல்லாம் நிறுத்திட்டு வந்துட்டார். 800 கிராம் கூட இருக்கின்றார். 45 கிலோ, 15 கிலோ எக்ஸ்ட்ரா காசு கட்டி எடுத்துக்காரு. இப்போ வந்து படத்தை நாம் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம் சந்தோஷத்தில்.
ஐஸ்கிரீமே நாங்கள் கப்பலை வந்து குடிப்போமா சாப்பிடுவோமான்னு தெரியல. அது ஐஸ்கிரீம் இருக்கிற நிலைமையை பொறுத்து தான் இருக்குது.
என்னங்க
எல்லாம் சாப்பிடலாமான்னு கூட தெரியல.
அடிச்சு நம்மளை துரத்தி விட போறாங்க.
ஹாய் குட்டியம்மா, ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அத்தா இந்த சூப்பராக இருக்குது.
3 பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டீங்க.
ஆனால் நம்மளை செக்யூரிட்டி அடிச்சு துரத்த போகுது.
அப்படி துரத்த மாட்டாங்க.
ஓகேம்மா ஓகேம்மா, நீங்கள் விளக்குங்கடா.
ஏதாவது பேசுங்க பஷீரம் பாய்.
இந்த பாரு, சின்னத்தா பாரு, சின்னத்தா பாரு,
தூங்க போறீங்களா? ம் ஹாய்.
சின்னத்தா சின்னத்தா.
யாரா அவங்க புதுசா இருக்காங்க உண்மையிலேயே.
நம்ம ஒரு 1 ஹவர் இருக்கு.
ஆமாம்மா
1 ஹவர் எத்தனை மணிக்கு ஷேத் பாய் நீங்கள் போகிற? 10 மணிக்குண்ணே.
எத்தனை
10:30க்கு ஃப்ளைட் எடுத்துருவாங்க.
7 மணி.
இந்த இப்போ இது போட்டுருவாங்க, போர்டிங் போட்டுருவாங்க. இப்போ 7:30க்கு நான் நிற்கிறாங்க அவங்க லைனில், ரேஷன் கடையில் அரிசிக்கு நிற்கிற மாதிரி நிற்கிற போகிறேன்.
இன்னொரு 2 ஹவரில்
சரி அம்மா, நான் அப்புறம் அடிக்கம்மா பாப்பா.
நம்மளோட ஷெய்த் பாய் இங்கேருந்து வெளியாயிடுவார்.
ம் சரி சரி சரி. ராஜுபாய் ம் போட்டுருங்க போய் ஏர்போர்ட் சில பேருக்கு வந்து இப்படி தான் பேசுகிறாங்க, அதை நான் என்ன பண்ணுறது?
ஏன் ஏர்போர்ட்டுக்குள்ள வந்தாலே வாயெல்லாம் குளறுது.
சரி ஓகே.
நான் மற்ற பக்கம் மாற்றி பிடிக்க
ஏங்க வந்தாச்சுங்க ஏர்போர்ட்டுக்கு. இப்போ பேக்கப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்குது. ஆமாம், 200 கிராம் கூட இருக்குது. என்னன்னு தெரியல, பார்ப்போம் போயிட்டு உள்ளே போயிட்டு. சரிங்களா? இது நீங்கள் என்ன பண்ணுங்க பாய், என்னங்க ரெண்டு பேரும் இங்கிட்ட வந்துட்டீங்க?
அது அவர் தெரியும், ஒன்றும் இல்லை, அது ஒன்றுமில்லை.
ஆ சரி, இப்போ இதை வந்து எடுத்துட்டு நான் இது பண்ணிட்டு வந்துடுறேன் வாங்க.
ம் பிரேக் எடுத்துறியா? அதை எடுத்தோம். ஷெய்த் பாய் லக்கேஜ் எல்லாம் கூடி மாற்றி மாற்றி கட்டி கேட்கிறார். ஓகே, நம்மளோட ஷெய்த் பாயோட பயணம் எல்லாம் நல்லபடியாக ரெடி ஆகிட்டு கிலோ எல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டாரு.
கைஸ், இப்போ நமக்கு வந்து போர்டிங் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு நல்லபடியாக. இதில் வந்து என்ன அப்படின்னாக்கா, ஹேண்ட் லக்கேஜில் வந்து கொஞ்சம் லக்கேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ அது வந்து நம்ம செக் பண்ணாமல் வந்ததுனால இந்த பிழை ஏற்பட்டுருச்சு. ஆனால் நீங்கள் இதுக்கு வரும்போது வந்து மிஸ் பண்ணி இது பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து நேரம் இமிக்ரேஷனுக்கு போயிட்டு அங்கே போகணும், டைம் இல்லை. இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ பிரியா விடை கொடுத்து பிரிஞ்சு போகிற தருணம் வந்து விட்டது. ஸோ ரொம்ப ஒரு ஃபீலாக இருக்குது நம்ம ஃபைரோஸ் பாயை மிஸ் பண்ணி போகிறது. ஏன்னா அடிக்கடி வருவார் கொள்வார்.
எனக்கும் ரொம்ப கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
ஓகே
என்ன செய்கிற, இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக போய் சேஃபாக போயிட்டு சேர்ந்துட்டு ஃபேமிலி ஃபுல்லோட சந்தோஷமாக இருங்க. அடுத்த கெட்டப்பில் புது இன்றைய கொடுத்து வாங்க, சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
சரி
தூள் கலப்புறம் சந்தோஷமாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. சரியா? ஓகே தானே சைத் பாய்?
ஓகே, கண்டிப்பாக. ஓகே
சந்திப்போம்.
ஓகே பாய், பார்ப்போம் வரோம்.
ஓகே பாய். ஓகே,
ம் சரி ஃபைரோஸ் பாய், பார்த்துக்குங்க, கத்தாரை பார்த்துக்குங்க.
அப்படியே சந்தி கத்தார பார்த்து கடிக்க போயிட்டு வாங்க.
ஓகே பாய், பார்ப்போம். ஓகே ஓகே சார். பார்த்துக்குங்க. சரிம்மா. ரெண்டு பேர் இருக்கீங்க, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
உள்ளுக்கு கிளியர் ஆனோடனே உள்ளுக்கு எல்லாம் கிளியர் ஆனால் மெசேஜ் பண்ணுங்க. சரியா? செய்து பாய் போயிட்டு இருக்கிறார். பாய் பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய செய்து பாயை நல்லபடியாக அனுப்பி வச்சாச்சு. இப்போ அவரும் போயிட்டு இருக்கார் உள்ளுக்கும். இப்போ நாமளும் வெளியாயிட்டோம். இனி நம்மளோட கார் பார்க்கிங்கில் கார் கிடக்கு, அப்படி இடத்துக்கு வெளியாகும். பெரியாள் சரியான ருத்துபா இருக்கு, ருத்துபாண்டா புழுக்கமாக இருக்கு. அவர் வந்து இப்போ வரக்குள்ள கொஞ்சம் கிலோ கூடினதால் கொஞ்சம் சாமான் எல்லாம் இறக்கி மாற்றி இறக்கி திருப்பி எடுக்க வேண்டியதாக போயிட்டு. நீங்களும் வரக்குள்ள சாமானெல்லாம் பார்த்து கணக்காக எடுத்துகிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாங்கள் வண்டிக்கு வந்துட்டோம். இப்போ வெளியாக போகிறோம். சரியா 6 மணிக்கு 6:30க்கு வந்தோம் நாங்கள். இப்போ டைம் எத்தனை? இப்போ 8:55 ஆகிட்டு.
8:55.
இவ்வளோ நேரம் நின்று எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ஆள் அனுப்பி போட்டு போய் வெளியாகிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், தெரியாத உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.